அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தங்க நகைகள் நம்மிடம் அதிகம் சேருவதற்கு நாம் வீட்டிலிருந்தே செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான சில தாந்திரிக முறைகள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் தங்கம் என்கிட்ட சுத்தமாகவே ஒரு பொட்டு கூட கிடையாதுங்க, என்னோட தங்கம் எல்லாமே அடமானத்தில் இருக்குது, அல்லது தங்க நகையே நான் வாங்கி அதை நான் விற்றுட்டேன், அது வந்து அடமானத்தில் வச்சு அதுவும் மூழ்கி போயிடுச்சு, தங்கம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு வழிமுறையை நீங்கள் நம்பிக்கையோடு பின்பற்றி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு தங்க நகைகள் உங்களிடம் வந்து சேருவதை நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக பார்க்கலாம். அது வந்து ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தங்க நகைகள் என்கிட்ட கொஞ்சம் தாங்க இருக்குது, நான் எவ்வளோ நகை வச்சுருந்தேன், எல்லாமே வந்து காலப்போக்கில் என்னை விட்டு போயிடுச்சு, நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இவ்வளோ நகை போட்டுட்டு வந்தேன், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட அரை சவரன் மட்டும்தான் இருக்குது, இல்லை நான் போட்டிருக்கிற மூக்குத்தி மட்டும்தான் என்கிட்ட தங்கத்தில் இருக்குது, கம்பல் மட்டும்தான் தங்கத்தில் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அப்படியானவர்கள் நீங்கள் முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியே செல்வ செழிப்போட தங்கம்லாம் நிறைய உங்கள் கிட்ட சேர்வதற்கு நம்ம மற்றொரு எளிய வழிபாட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே மிக மிக எளிமையானது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலில் எப்பொழுதும் அனைவரும் செய்து பயனடையக்கூடிய எளிய விஷயங்களை தான் நம்ம போடுவோம். இந்த காலத்தில் தங்கத்தோட விலை வந்து ராக்கெட் வேகத்தில் ஏறிக்கிட்டு போகுது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தங்கம்லாம் நம்மளாம் நினச்சே பார்க்க முடியாது போல், அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை வந்து உயர்ந்துக்கிட்டே போகுது. ஸோ வந்து நம்ம வீட்டில் தங்கம் இருப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம். நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டஸுக்காக இத்தனை பவுன் நகை வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட ஒவ்வொரு வீட்லேயுமே தங்கம் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் கொஞ்சமாகவாது இருக்கணும். இப்போது தங்கமே என்கிட்ட ஒரு பொட்டு கூட இல்லைங்க அப்படின்னு இருக்கிறவங்க செய்ய வேண்டிய மிக எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கு உங்களுக்கு அவசியம் தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளியில் நான் வந்து ஒரு சின்ன காசு 1 கிராம் காயின் வந்து நான் எடுத்திருக்கிறேன். 1 கிராம் வெள்ளி வந்து 100 ரூபாய்க்கு உள்ளார தான் இருக்கும். நீங்கள் காயின் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட வெள்ளி கம்மலோ அல்லது டாலரோ இல்லை வந்து வெள்ளியில் வேறு ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, ஒரு சின்ன பொருள் உங்ககிட்ட இருக்குதுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட வெள்ளி டம்ளர் வெள்ளி கிண்ணம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் வெள்ளி பொருள் அப்படிங்கிறது வேணும். வெள்ளி வந்து தங்கத்தை காட்டிலும் விலை கம்மி தான். ஆனால் ஐஸ்வர்யத்தை பார்த்தீங்கன்னா வெள்ளி தான் தங்கத்தை விட ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யமானது, சுபிக்ஷமானது, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது, சுக்கிரனுக்கு உரிய ஒரு உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அதனால தான் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வெள்ளியால் செய்யப்பட்ட விளக்கு வந்து நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பல விசேஷ தினங்களில் வெள்ளி காசு வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வெள்ளி பொருள் உங்ககிட்ட இருந்தால் தான் இதை வைத்து நீங்கள் தங்கத்தை பல மடங்கு உங்களிடம் ஈர்க்க முடியும். வெள்ளி 1 கிராம் வச்சு நீங்கள் இதை செய்ய போறீங்க, ஆனால் தங்கம் பல கிலோ கணக்காக உங்ககிட்ட வந்து சேருங்க. இதை வந்து 7 வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் இதை செய்யணும். தொடர்ந்து செஞ்சாலும் செய்யலாம், அல்லது நடுவில் எனக்கு தடை வந்துருச்சு, எனக்கு மாதவிடாய் வந்துருச்சு, நான் ஊருக்கு போயிட்டேன், இல்லை ஏதாவது ஒரு கெட்ட நிகழ்வு அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு 7 வார வெள்ளிக்கிழமையை கணக்காக வச்சுக்கோங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு வெள்ளி பொருள் வேண்டும். புதுசாக வாங்கின வெள்ளியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து முதல் முறை முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா மஞ்சள் நீரில் இந்த வெள்ளி வந்து போட்டுடுங்க. இந்த பொருள் வந்து ஒரு 10 நிமிடம் அந்த மஞ்சள் நீரில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் வெளியில் எடுத்துடுங்க. வெளியில் எடுத்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கரெக்டாக சுக்கிரஹோரை நேரம், வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8லேருந்து 9. இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுமோ அந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி வச்சிடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம எப்பொழுதுமே பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். ஒரு வெற்றிலை மேலே இந்த வெள்ளி பொருளை மட்டும் வைங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதுங்க. இந்த வெற்றிலை மேலே ஒரே ஒரு இந்த வெள்ளி பொருள், இப்போ டம்ளர் தான் இருக்குதுன்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றிலையை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டு டம்ளர், கிண்ணம் எது வேணாலும் வைக்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை முழுவதும் உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். அன்னைக்கு ஃபுல்லாகவே பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் இரவு ஆனதும் நீங்கள் போயிட்டு உங்கள் பீரோவில் வச்சுடுங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் செஞ்சாலும் சரி, மதியம் செஞ்சாலும் சரி, இரவு செஞ்சாலும் சரி, பூஜை ரூமில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு உங்கள் பீரோவில் போய் நீங்கள் வச்சுடுங்க. இது பீரோவில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் சனிக்கிழமை காலையில் வெள்ளியை எடுத்து நீங்கள் இருந்த இடத்துலையே வச்சுக்கலாம். வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். இதே மாதிரியே நீங்கள் 7 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை மாதிரி மஞ்சள் நீரில் போட்டுட்டு வைங்க. சுத்தமான வெள்ளியை வைக்கும் பட்சத்தில் அது நல்லா வேலை செய்யும். ஒரு வெற்றிலையும் ஒரு வெள்ளி பொருள் மட்டும் போதும், தங்கத்தை பல மடங்கு உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வந்து தரும். வெள்ளியும் என்கிட்ட இல்லைன்னா தயவு செஞ்சு வெள்ளி 1 கிராம் மட்டுமாவது நீங்கள் வாங்கிடுங்க. இதை செய்யுங்க, முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் நீங்களே என்கிட்ட ஆன்சர் பண்ணுவீங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இதற்கு மேலே ஒரு பூ கூட வச்சு நீங்கள் உங்களுடைய பீரோவில் வைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. இந்த தாந்திரிகத்தை செய்யும் பொழுது வெற்றிலையோட காம்பு பகுதியை வந்து நம்ம எடுத்துடணும். அதே மாதிரி வெற்றிலையை நீங்கள் இப்படியே வந்து ஒரு கீழே தட்டு வச்சு உங்கள் பீரோவில் வைக்கலாம், அல்லது நீங்கள் மடிச்சும் வைக்கலாம். அது நம்மளோட விருப்பம். ஏன்னா ஒரு இரவு தான் நம்ம பீரோவில் வைக்க போகிறோம். நீங்கள் நீட்டாக இப்படியே வந்து ஓப்பனாகவும் வைக்கலாம், அல்லது மடித்தும் வந்து வைக்கலாங்க. அடுத்ததாக இப்போ தங்கம் நம்மக்கிட்ட கொஞ்சம்தான் இருக்குது. அதாவது ஒரு மூக்குத்தியோ ஒரு கம்மலோ ஒரு மோதிரமோ அப்படி தான் இருக்குது. தங்கம் நம்மக்கிட்ட மேலும் மேலும் சேரணும். அதற்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூக்கு அவ்வளவு தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது உண்டு. இதை வந்து நீங்கள் சமையல் பொருள் இருக்குது இல்லையா, கோதுமை மாவு, அதில் கூட நீங்கள் குங்குமப்பூ, அரிசி டப்பாவில் குங்குமப்பூலாம் நம்ம போட்டு வைக்கும் பொழுது அங்கே அந்த தானியங்கள் என்றுமே குறையாமல் எப்பொழுதுமே மிகுதியாக நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே டெக்னிக்கை தான் நம்ம இப்போ தங்க நகைக்கும் பயன்படுத்த போகிறோம். இதையும் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் வந்து என்னோடய கம்பல் வந்து ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன் டெமோ பர்பஸ்க்காக. இதையும் வந்து நீங்கள் மஞ்சள் நீரில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், 10 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் அது அந்த தண்ணியிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொருளை, தங்கத்தை நீங்கள் உங்களோட மூக்குத்தி எது வேணாலும் இருக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த குங்குமப்பூ இருக்குது இல்லையா, அது நான் வந்து முழு பாக்ஸ் நான் இப்போ எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம், ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வைக்கலாம், அல்லது ஏதாவது துணியில் முடிச்சு கட்டி அதை மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பீரோவில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் செய்யும்போது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு சிலைக்கு முன்பு கொஞ்சமாக குங்குமப்பூவை எடுத்துக்கோங்க. குங்குமப்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கொஞ்சம் வீணாக போன மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்ல வாசனை வரணும். இந்த வாசனை தான் ரொம்ப முக்கியம். அதில் கொஞ்சமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த தங்க நகையை இந்த குங்குமப்பூவோட வச்சிடுங்க. இதை வந்து மூடிடுங்க. வச்சுட்டு மூடிட்டு இது வந்து பர்மனண்ட்டாக உங்களுடைய பணப்பெட்டிலேயோ அல்லது நகை பெட்டியிலையோ நீங்கள் வைக்கலாம். அப்படி வைக்கும்பொழுது உங்களை தேடி தங்கம் தானாக வந்து சேரும். சில பேருக்கு இதெல்லாம் வந்து இதை பண்ணால் தங்கம் சேருமா அப்படின்னு யோசிப்பீங்க. நிச்சயமாக தங்கம் உங்களிடம் வந்து சேருங்க. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.